சைத்தான் வந்து மறுக்கிறான். சைத்தான் வந்து முடியாது, என்னால முடியாது, நான் இவருக்கெல்லாம் சஜிதா செய்ய முடியாது, நான் நான் தான் தலைவன், இங்க நான் தான் தலைவன், தலைவனாக இருக்கிற நான் எப்படி அடிபணிஞ்சு போக முடியும், அப்படியெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்கிட்ட என்ன பண்றான்னு சொன்னா எதிர்வாதம் வைக்கிற பொழுது அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உன்னை எதுப்பா தடுத்தது? கால அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், கால மா மனஅக அல்லா தஸ்ஜுத இது அமர்க்க, உங்களுக்கு சஜிதா செய்ய உத்தரவிட்ட நான் அதை செய்யாமல் இருக்க உங்களை எது தடுத்தது? ஏன்பா சஜிதா செய்ய மாட்டேங்கிறீங்க? சைத்தானை பார்த்து அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். அப்படி கேட்ட உடனே சைத்தான் சொல்லுகிறான், கால அன கைரும் மின்ஹு, நீ படைச்சு வச்சிருக்கிறிய, மண்ணால படைச்சு வச்சிருக்கிறிய இந்த ஆதம், இந்த மனிதர், இவரை விட நான் சிறந்தவன். ஏன் தெரியுமா? ஹலக்தனி மின்னார், என்ன நீ நெருப்பால் படைத்தாய், என்ன நீ நெருப்பால படைச்சிருக்கிற. நெருப்பு என்பது, ஜுவாலை என்பது எழுந்து நிற்கும். அவர்களே, நெருப்பு என்பது, ஜுவாலைகள் என்பது அது அப்படியே எழுந்து நிற் எழுந்து நிற்கும், மேலெழுந்து வரும். அப்படியே நான் அப்படிப்பட்ட நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் இதோ இந்த மண்ணால் படைக்கப்பட்டு இருக்கிற இந்த படைப்பு இதுல சொன்னா வஹலக்துஹு மின் தீன், களிமண்ணால் இதை படைத்து படைத்து வைத்திருக்கிறாய். இது மண்ணு அப்படியே கிடக்கும், அப்படியே பூமியில் அப்படியே எங்க போடுறியோ அங்க அப்படியே கிடக்கும். ஆனா நெருப்பு அப்படி அல்ல, அது என்ன செய்யும் சொன்னா எழுந்து அப்படியே மேலெழுந்து வரும், அப்படியே அப்படியே பரவிக்கொண்டே இருக்கும். அப்படி இருக்கிற பொழுது நான் தானே உயர்ந்தவன், அப்படி இருக்க நான் எப்படி இங்க சஜிதா செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா இப்லீஸ் ஷைத்தான் அங்கே அல்லாஹ்விடத்திலே வாக்குவாதம் செய்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல இந்த செய்தியை ஏழாவது அத்தியாயத்துல பனிரெண்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லியும் காட்டுறான். அன்பிற்கினியவர்களே, இங்க என்ன நடக்குதுன்னு சொன்ன இந்த இடத்துல நம்ம என்ன விளங்குறோம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அங்கே இப்லீஸுக்கு உத்தரவிட்டு ஒரு, அதுவும் எந்த இடத்துல அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கிற அந்த மைதானத்திலே. அல்லாஹ்வுடைய அரிசி என்பது அவ்வளவு மகத்துவம் மிக்கது. அந்த அரிசி இருக்கக்கூடிய அந்த மகத்துவம் மிக்க அந்த மைதானத்திலே வைத்துத்தான் அல்லாஹ் உத்தரவு போடுறான். அங்கதான் படைச்சு வச்சிருக்கிறான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள. அந்த இடத்துல இருந்துகிட்டு அல்லாஹ்விடத்துல வாதம் பண்ணா, நான் தான் பெரிய ஆளு, நான் தான் நெருப்பால் படைக்கப்பட்டவன் என்று தற்பெருமை பேசினான். அதனால என்னங்க ஆச்சு? இன்னைக்கு உலகத்துல இருக்கிற எல்லா மக்களும் மூமின்கள் எல்லாம் என்ன நல்ல காரியத்தை ஆரம்பிச்சாலும் முதல்ல நம்ம என்ன சொல்றாங்க? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானை விட்டும் ரப்பே உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று எல்லோரும் எல்லோரும் காலம் முழுக்க சபிக்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டான் ஷைத்தான் இப்லீஸ் என்பது நாம் பார்க்கிற செய்தி. அப்ப எது அவங்க கொண்டு போச்சுங்க? தற்பெருமை என்பது அங்கே அவனை கொண்டு சென்றது.